வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான வாக்குப்பதிவு நாளைக்கு நடைபெறவிருக்கிறது. ஸோ கடைசி நேர கருத்து கணிப்புகளை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் கடைசி கருத்து கணிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் நம்புகிறோம். கடைசி கருத்து கணிப்புக்குள்ளே போகலாம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொத்தமாக 288 தொகுதிகள் இருக்குது. 145+ தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க. மகா விகாஸ் அகாடி அப்படின்ற பெயரில் இந்தி அலையன்ஸ், காங்கிரஸ் அண்ட் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான ncp இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் மகா யுத்தி அப்படின்ற பெயரில் bjp, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான ncp இருக்கிறாங்க. ஸோ சில சில குட்டி குட்டி கட்சிகளும் கூட வந்துட்டு களத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லோக்போல் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல வாக்கு சதவீதம். மகா யுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய NDA 37லேருந்து 40% வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய அலையன்ஸ் 43லேருந்து 46% வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்கள் 16லேருந்து 19% வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லோக்போல் இது சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது மொத்தமாக இருக்கக்கூடிய 288 தொகுதியில் மகா யுதி NDA 115லேருந்து 128 தொகுதிகளை பிடிப்பார்கள் அப்படின்னும், இந்திய அலையன்ஸ் மகா விகாஸ் அகாடி 151லேருந்து 162 சீட் வரைக்கும் பிடிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்கள் 5லேருந்து 14 சீட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு கிளியர் கட்டாக மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய அலையன்ஸ் கிளியராக வந்துட்டு வெற்றி பெறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. குறைந்தபட்சமாக அவங்க சீட் பிடிச்சா கூட 151 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க லோக்போல். ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்புப்படி பார்க்கும் பொழுது மினிமம் சீட் பிடிச்சா கூட இந்தி அலையன்ஸ், காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான ncp இவர்கள் அடங்கிய மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய அலையன்ஸ் மினிமம் சீட் பிடிச்சா கூட ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லோக்போல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த மட்டும் தேர்தலுக்கு முந்தைய கடைசி கருத்து கணிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். நாளைக்கு சாயங்காலம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் மகாராஷ்டிரா ஆஸ் வெல் அஸ் ஜார்க்கண்டுக்கு வந்துடும். அதனுடைய ரிசல்ட்ஸை நம்ம பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.